வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நேற்று நைட்டு ஏதோ தரமான சம்பவம், ஜெயிலுக்கு போயிட்டாங்க, சூர்யா சிக்காவுக்கு பெரிய சண்டை, இப்படிலாம் வந்து நீங்கள் வீடியோ போட்டதாக வந்து தகவல் வந்துச்சு. நல்லா இருக்குண்ணே கண்டென்ட்டு, உண்மைக்கே வந்து சூப்பராக டெவலப் ஆகிட்டீங்க நல்லா. ஏன்னா டெய்லி லைவ் போட்டால் வந்தவங்க தான் வராங்க, வியூஸ் போக மாட்டுது அப்படின்றதுக்காக ஒரு நாள் லைவை கட் பண்ணிவிட்டு அடுத்து போட்டால் தான் என்ன ஏதுன்னு கேட்பாங்க மக்கள்ன்றத பிளானில் சூப்பராக பிளான் பண்ணி லைவை கட் பண்ணியிருக்கீங்க. எனிவே, வாழ்க வளமுடன், வாழ்க உங்கள் கண்டென்ட், வாழ்க உங்கள் ட்ராமா, வாழ்க ஆல்வேஸ் ட்ராமா மாதிரி நல்லாயிருக்கு, டெவலப் பண்ணிட்டீங்க. பட் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதான் மக்களை கஷ்டமாக இருக்குது. என்னாச்சு அவங்களுக்கு, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, முடியல மக்களே. அக்கா சொன்ன மாதிரி டாப் லோடிங் my car அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போகணும், அதுக்காக சாரை கூப்பிட்டு வந்திருக்கோம். அவங்களோட கார் தான் அது. நீங்கள் வந்து இதை வந்து சூர்யா அக்கா ஏன் காரு ஏன் காரு ஏங்க நீங்கள், எனக்கு தெரிஞ்ச ஒரே கார் அம்பேத்கர் மட்டும்தான். ஐயோ ஐயோ, நம்மளையும் கடைசியாக காமெடி பண்ண வச்சிட்டாங்க. சரி ஓகே, எனிவே இவங்க என்னாச்சு ஏதாச்சுன்ற வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்து சிக்கா சூர்யா அவங்களுக்கு வந்து என்னாச்சு அப்படின்றது எனக்கு சத்தியமாக எனக்கு தெரியாது. ஏன்னா சுமி அக்கா காலைல ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி என்னாச்சுப்பா லைவ் போடல, வீடியோ போடல, எது பிரச்சனையா, எல்லாருமே வந்து என்கொயரி கூட்டி போயிருக்காங்க, ஸ்டேஷன் போயிருக்காங்க அப்போ அப்படின்னு சொல்கிறாங்களே, எதாவது உண்மையான்னு கேட்டாங்க. சத்தியமாக எனக்கு தெரியாது. எனக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். எனக்கு என்னமோ இது ஏதோ பெரிய கண்டென்ட்டுன்னு தோணுது மக்களே. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு பிளான் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் நம்ம இப்போ இந்த இந்த மாதிரி விஷயத்த தான் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம். ஒரு தடவை வந்து கண்டென்ட்டுன்னு சொல்லி போட்டுருவாங்க, திடீர்னு கொடைக்கானல் கிளம்பி போயிடுவாங்க. எனக்கு என்னமோ ரெண்டு மூணு நாளாக ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு, அதோட என்கொயரியாக கூட இருக்கலாமேன்னு தோணுது எனக்கு. எது வேணால் இருக்கலாம் மக்களே, எதையுமே சந்திக்கக்கூடிய திறமையும் பணபலம் ஆள்பலம் எல்லாமே வந்து சிக்கா அண்ட் சூர்யா ரெண்டு பேர்த்துக்குமே இருக்குது. அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணான்னு நினைக்கிறேன். எனிவே பார்ப்போம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, பார்ப்போம். நடந்துச்சுன்னா சந்தோஷம், நடக்கலாட்டியும் நடக்கிற வரைக்கும் நடக்க வைக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணுவோம். எனிவே சூர்யா சிக்காவுக்கு என்னாச்சு அப்படின்ற கேள்வி எனக்கு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டே இருக்குது, ரெண்டு நாளாக ஓடிக்கிட்டே இருக்குது. நேற்று லைவ் போடணும், லைவ் போடலை. சரி நீ காலைல எட்டு மணி ஒம்பது மணி வீடியோ போடணும், அப்போ எடுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் மக்களே. எனிவே நம்மளாம் எதுவும் வாயை கொடுத்து அவன் கண்டென்ட்டுக்காக எங்களை எடுத்து பேசுகிறான், அவன் எங்களை பற்றி பேசினா தான் சம்பளம், அவன் என்னை பற்றி பேசினா தான் வீடியோ வியூஸ் போகும். ஐயோ அப்பா, உங்கள் நாடகத்தெல்லாம் எங்கன்னா பண்ணுறது உண்மையாக புரியல. பேச இவங்களோட பேசி பேசி நானும் புரணி பேசுகிற மாதிரி ஆகிப்போச்சு மக்களே. புரணி கூட்டத்தோட சேர்ந்தால் புரணி தானே கூட்டுற மக்களே வரும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனிவே இன்றைக்கி வந்து நாங்கள் அழகர் கோயிலுக்கு வந்து போகிறோம், சார் ஃபேமிலி எல்லாருமே. அதனால் அவங்க கார் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜஸ்ட்டு டீ குடிக்க இறங்கணும். அந்த நேரத்தில் ஒரு வீடியோ போட்டுடலாமேன்றதான் இந்த வீடியோ பதிவு. ஒன்றாந்தேதியிலேருந்து நம்ம சேனல்ஸில் தனியாக ஸ்டார்ட் பண்ண போகிறோம். YouTube only for YouTube Y T S K குமார்னு start பண்ண போகிறோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு சேனல் ஆரம்பிக்கிறது எப்படி, எப்படி வியூஸ் போகணும், என்ன மாதிரி கண்டென்ட் போட்டால் போகும், என்ன மாதிரி கண்டென்ட்டுக்கு என்ன மாதிரி ஹேஷ்டேக் வைக்கணும், தம்ப்நெயில் எப்படி போஸ்ட் பண்ணணும், வியூஸ் அதிகமாக போகிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்னு எல்லாமே A to Z A to Z எல்லாத்தையுமே பார்ட் பார்ட்டாக பார்ட் பார்ட்டாக சொல்லித் தர போகிறோம். பிரித்து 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 சொல்லித் தர போகிறோம். எல்லாருமே பயனடைஞ்சுக்கோங்க. ஏன்னா எதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிறைய பேர் நிறையா விஷயங்களில் சொல்லித்தரதுக்கு பல விதமான காசு அமௌண்ட் வாங்குறதாகவும் கேள்விப்பட்டேன். முக்கியமாக அந்த ஒரு ஆப் ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ஆப்பில் அந்த விஷயம் பார்க்காதீங்க, ரொம்ப ட்ராமா ஆப் அதெல்லாம். அது வந்து உண்மைக்கே மோசடியான ஆப் அது. நான் அந்த ஆப் பேசணுன்னா அப்புறம் ஏமா அவங்க கன்சியூம் பண்ணுவாங்க. அதனால் ஆப் பேர் சொல்லலை. உங்கள் எல்லாத்துக்கும் இந்த ஆப் புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அது வந்து வேஸ்ட்டு. அந்த ஆப்பை யாரும் டவுன்லோட் பண்ணாதீங்க. அதுக்கு வேறு ஸ்ட்ரீமிங்க்கு பேமெண்ட் கட்டணும். அதனால் வந்து மோஸ்ட்லி ஆஃப் என்னென்ன எனக்கு தெரியுமோ எல்லா விஷயத்தையும் நான் பார்ட் பார்ட்டாக சொல்லித்தர போகிறேன். யாரும் சொல்லிக் கொடுக்காத சில விஷயங்கள், ஸ்ட்ரைக் சம்மந்தமான விஷயங்கள், காப்பிரைட் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து நான் ஒன்றாந்தேதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு டீட்டெயிலிங்காக சொல்லித் தர போகிறேன். அதனால் என்ஜாய் பண்ணுங்கள். எல்லோரும் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ண முடியாட்டி ஒன்றாந்தேதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கே வந்து அதுக்கான பிளான் போடுங்க. ஓகேவா? எனிவே நான் சொல்லி சொல்லாத விஷயத்த சொல்லிட்டேன். செகண்ட் என்னென்னா, நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஓகேங்களா? என்ன பண்ண போகிறீங்கன்ற விஷயத்த நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. யாரும் டிசைடட் அத்தாரிட்டி யாரும் கொடுக்க முடியாது. நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். என்ன பண்ணணுன்ற விஷயத்த நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கான முடிவுகளை நீங்கள் எடுக்க முடியும். ரெண்டாவது, இவங்க சைடு ஏன் எதுக்கு எடுத்தாலும் சிக்கா சூர்யா சிக்கா சூர்யா வெளியில் வாங்க அப்படின்றீங்க, அந்த கன்னடை பற்றி பேசாதீங்கன்றீங்க. நான் பேசலாட்டி யாருங்க பேசுவா? நான் இந்த எனக்கு தெரிஞ்சே இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் பார்க்காட்டி யார் பார்ப்பா அப்படின்ற விஷயம் தான் எனக்கு ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் வந்து இது மோசடி, இது வந்து இந்த மோசடி கும்பல், இந்த பணம் பறிக்கக்கூடிய கும்பல், மக்களை ஏமாற்றக்கூடிய கும்பல், மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடிய கும்பல்லாம் நம்ம தடுத்து நிறுத்தணும். சுமியக்காவுக்கு தேவையான விஷயங்களை பண்ணி கொடுக்கணும். இப்போ சுமியக்காவுக்கு பண்ணுறீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அவங்கள்ட்ட வந்து இல்லை உண்மைக்கு என் சேனலுமே கம்மியாக தான் ஏறுது. அவங்களுக்கு நம்ம பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்ன ரீசன்னா, அவங்க சும்மா சுகைன்ற மேட்ரு இருந்தாலுமே ஒரு கஷ்டப்படுற ஒரு குடும்பத்தை சேர்ந்தவங்க, கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கான ஆதரவு, அவங்களுக்கான ஒரு விஷயம் வேணும். அவங்களுக்கு என்ன தேவையோ கிடைக்க வேணுமோ அது அவங்களுக்கு கிடைக்கணும். அதை வந்து அந்த இடத்த வந்து இவங்க சூர்யா ஃபில் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப சரியாக படலை. அவங்களுக்கு வேண்டுற விஷயத்தை நீங்கள் பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுத்துட்டு என்ன வேணால் பண்ணுங்க வைங்கன்றதான் என்னோடய தாட்டு. அதுக்கப்புறம் நேற்று கூட ஏதோ சும்மா ஏதோ உருட்டிக்கிட்டு இருந்தாங்களா என்னை வச்சு. உருட்டுங்க, நல்லா உருட்டுங்க, என்ன வேணால் உருட்டுங்க. அதை பற்றி நான் கேர் பண்ணிக்கிற மாதிரியே அவங்களுக்கு தெரியுது. யோசிச்சு பாருங்கள். அதை பற்றி நான் ஒரு செ நிமிஷம் கூட கேர் பண்ண மாட்டேன். நீங்கள் என்ன தான் வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு வீடியோஸ் வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணக்கூடாது, டபுள் மீனிங் கண்டென்ட் பேசக்கூடாது, யாரையும் ஏமாற்றி காசு வாங்கக்கூடாது, மக்களை மன உளைச்சல் பண்ணக்கூடாதுன்னு தான் இந்த வீடியோ பதிவு. நீங்கள் கண்டென்ட்டாக போடுங்க. வீட்லையா வீட்டில் சமைக்கிற மாதிரி போடுங்க, சாப்பிட்ற மாதிரி போடுங்க, விளாக் சேனல் போடுங்க, எங்கேயாவது போய் வீடியோ எடுத்து போடுங்க, அது ஓகே. பட் நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு சண்டை போடுற மாதிரி போடுறது அதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு. சூர்யாக்கா, இந்த காரில் உட்காந்து வீடியோ போடுறதுக்கு காரணமே நீங்கள் தான். இந்த கார் தானே சொன்னீங்க டாப் லோடிங் யார்? Alexa open sunroof.
Okay.
Open ஆகுதா? அதான் டாப் லோடிங் கார். இதை வந்து என் காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மக்களே. Alexa close the sunroof.
Okay.
இதை வந்து அந்த கார் இருந்தால் டெய்லியாக வீடியோ போடுவேங்க. ஐயோ அப்பா, மனசாட்சி இல்லாமல் சொல்கிறாங்க மக்களே. சரி, anyway thank you so much, bye, see you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். கண்டிப்பாக அடுத்த வீடியோ பண்ணும்போது நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். இந்த மாதிரி காரை வந்து கூடிய சீக்கிரம் வாங்குவோம். மக்களுக்கு உதவி பண்ணிவிட்டு மக்கள் மனசை இடம் பிடிச்சிட்டு அந்த காரை நான் கண்டிப்பாக வாங்குவேன். ஓகேவா? Thank you so much, bye.